கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். அரிசோனா மாநிலத்திலே கல் உடைக்கும் தொழிலாளி ஒருவன் அங்கே உடைந்து கிடந்த கற்களின் நடுவே நடந்து கொண்டு வரும்போது ஒரு நீல நிற கல் ஒன்றை கண்டான். பிரகாசமாக அழகாக இருக்கிறதே, இதை ஒரு காட்சி பொருளாகவோ டேபிள் வெயிட்டாகவோ இதை பயன்படுத்தலாம் என்று வைத்திருந்தான். அதை பார்த்தவர்களெல்லாம் அழகாக இருக்கிறதே என்று சொன்னார்கள். ஒரு நாள் அவனுடைய வறுமையின் காரணமாக மார்க்கெட்டிலே சென்று, இந்த கல் அருமையாக இருக்கிறது, பார்வைக்கு நன்றாக இருக்கிறது, அலங்கார பொருளாக நீங்கள் இதை வடிவமைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லி கூவி கூவி விற்பனை செய்தான். யாரும் அலங்கார பொருட்களை வாங்கினார்களே தவிர இது ஒரு பெரிய அலங்காரமாக இருக்கும் என்று வாங்கவில்லை. ஆனால் அங்கே வந்த ஒரு வைர வியாபாரி அதை பார்த்துவிட்டு, சரி இது என்ன விலை என்று சொல்லி கேட்டார். இவன் 120 ரூபாய் என்று சொன்னான். எதை குறைத்து கொடுங்கள் என்று சொல்லி கேட்டபோது, சரி 80 ரூபாய்க்கு வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அந்த கல்லை கொடுத்து விட்டு போய்விட்டான். அவர் அதை எடுத்து சென்று, அது ஒரு விலையேற பெற்ற கல்லு, அதை பட்டை தீட்டும் போது பல கோடி மதிப்புள்ள ஒரு கல்லாக அது இருந்தது. அதன் சிறு சிறு துண்டுகள் கூட பட்டை தீட்டப்பட்டு அநேக ஆபரணங்களிலே பதிப்பிக்கப்பட்டது. எனவே அவர் ஏற்கனவே கோடீஸ்வரராக இருந்தார். இந்த ஒரே கல்லின் மூலமாக அவர் மிகப்பெரிய கோடீஸ்வரராக மாறிவிட்டார். மதிப்பு தெரியாமல் அதை விட்டுவிட்டு அந்த தொழிலாளியை நினைத்து அவர் அடிக்கடி சிரித்துக் கொள்வார். பரலோகத்தின் பலன்களை அறியாமல் இம்மை காலம் பலன்களை நினைத்து அநேக சமயங்கள்ல மக்கள் அவைகளை நாடி அழிந்து போய்க் கொண்டிருக்கின்றார்கள். ஏசா என்ற ஒருவன் தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விட சிவப்பான பயிற்றங்கூழ் அன்றைக்கு தனக்கு சுவையாக இருக்க வேண்டும், பசியை ஆற்ற வேண்டும் என்று நினைத்தான். அப்படியே சேஷ்ட புத்திர பாகத்தையே அவன் விற்று போட்டான், அதை அலட்சியம் பண்ணினான். நற்கிரியைகளினாலே, கர்த்தருக்கென்று செய்யும் காரியங்களினாலே பரலோகத்திலே பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகின்றார். ஆனால் பரலோகத்தை யார் கண்டது? அங்கே போவோமா? அதை தருகிறவர் யார்? பல நம்பிக்கைகள் இருக்கிறதே என்று சொல்லி குழப்பமடைந்து இன்றைக்கு பரலோகத்துக்குரியவைகளை அற்பமாய் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். லூக்கா 16ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், நீங்கள் மரிக்கும் போது உங்களை நித்தியமான வீடுகளிலே ஏற்றுக்கொள்வார் உண்டாகும்படி அநீதியான உலகப் பொருட்களால் உங்களுக்கு சிநேகிதரை சம்பாதியுங்கள். மத்தேயு 6:20, பரலோகத்திலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள். அழிந்து போகிறவைகளை கொண்டு அழியாதவைகளை அழியாத இடத்திலே சேர்த்து வைக்க வேண்டும். ஆம், அப்படி சேர்த்து வைத்தால் தான் அங்கே போகிற போது அதை அனுபவிக்க முடியும். அங்கு போகிறவர்களை அன்றி வேறொருவரும் அங்கே சேர்த்து வைக்க முடியாது. உங்களுக்கு கணக்கே இல்லாத ஒரு வங்கியிலே நீங்கள் எப்படி சேர்த்து வைக்க முடியும்? அப்படியானால் தேவகுமாரனை விசுவாசித்து பரலோகத்துக்கு செல்லுகிறவர்களாக முதலாவது மாற வேண்டும். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். எனவே நாம் ஜீவனுக்குரியவர்களாக மாற வேண்டும். மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் மாறாவிட்டால் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்க மாட்டோம். எனவே மனம் திரும்பி தேவனுடைய பிள்ளைகளாக மாறின பிறகு பரலோகத்திலே நாம் பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டும். அதன் மதிப்பு என்ன? பூமியிலே காணப்படும் எல்லாவற்றையும் விட நற்கிரியைகளினாலே நீங்கள் பரலோகத்திலே சேர்த்து வைக்கும் பொருள் மிகவும் பெரிதானது. அதை நினைத்தவர்களாய் கர்த்தருக்கு நாம் கீழ்ப்படிந்திருப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.